எண்ணினிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Thirukkural மூலமும் முடிவும் என்கின்ற தலைப்பிலே பதிய பெறும் இந்த தொடர் ஒளிப்பதிவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் Thirukkural ஐந்தாவது பதிவு செய்ய இருக்கிறோம். இன்று பதினொன்னு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இது Thirukkural உரி. தாங்கள் திரையிலே முதல் வரியிலே நீங்க அதை பார்க்கலாம். கீழே Thirukkural விரி என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த Thirukkural விரியிலிருந்து Thirukkural மூலத்தை நாம் கொண்டு வருவதற்கும் அந்த Thirukkural மூலத்தை நாம் திரும்பவும் விரிந்த நிலையிலே இலகுவாக வாசிப்பதற்கும் நமக்கு நான்கு தொல்காப்பிய விதிகள் பயன்படும். ஒன்றாவது தொல்காப்பிய விதி நூற்றி முப்பத்தி ஒன்பது. அதுல என்ன சொல்லியிருப்பார்னா, புள்ளி ஈற்று முன் உயிர் தனித்து இயலாது மெய்யோடு சிவனும் அவ்வியல் கெடுத்தே என்று சொல்லியிருப்பார் தொல்காப்பியர். அதாவது இர் என்கின்ற மெய்யெழுத்து ஈ என்கின்ற குறிலோடு இணைந்து ரி என்று மாறும். இதே நன்னூலார் ரொம்ப இலகுவாக எப்படி சொல்லியிருப்பார்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு நன்னூல் இருநூற்றி நாலுல சொல்லியிருப்பார். அந்த வகையில இருள் சேர் அப்படிங்கிறதுல இறுதியான எழுத்து இர், இருவினையும் அப்படிங்கிற இரண்டாவது சீர்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் புணர்ந்து ரீ என்று அந்த Thirukkural புணர்நிலையில இருக்கக்கூடியதுல எழுதப்பட்டிருக்கும். இரண்டாவது புணர்ச்சி விதியாக இருவினையும் சேரா, அந்த மகர ஒற்றுக்கு பக்கத்துல சே வந்திருக்கிறது. எப்ப வந்து மகர ஒற்றுக்கு பக்கத்துல வல்லெழுத்து சார்ந்த முதல் எழுத்து இருக்கிறதோ அப்பொழுது அந்த மகர ஒற்று அதுக்கு இனமான எழுத்தாக மாறுபடும். அதை தொல்காப்பிய விதி எப்படி சொல்லுவார்னா, கசதப முதலிய மொழிமேல் தோன்றும் மெல்லெழுத்து இயற்கை சொல்லிய முறையான் ஞ நம என்னும் ஒற்றாகுமே அன்னமரபின் மொழி வயினான அப்படிம்பார். இதை நன்னூலா ரொம்ப எளிமைப்பட சொல்லியிருப்பாரு. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரியவும் ஆகும். அந்த வண்ண வன்மையான எழுத்துக்கு அதோட இணை எழுத்தாக அது திரிந்து விடும் அப்படின்னு சொல்லுவார். அதனால அங்க மூன்றாவது சீரிலே சே இருப்பதனால, சேரா என்பதிலே சே இருப்பதனாலே அந்த வினையின் ஜேரா அப்படின்னு புணர்ச்சி பண்ணி எழுதப்பட்டிருக்கும். மூன்றாவது தொல்காப்பிய விதி பாத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று.
சேரா அப்படிங்கிறதுல ரா என்பது ஆகார ஈற்றோடு இருக்கும், இறைவன் என்பதிலே ஈ குறில் எழுத்து. ஆகவே இங்க இரண்டு உயிரெழுத்துக்கள் இருப்பதனால இங்க ஒரு உடன்படு மெய்யெழுத்து தோன்றும். அத நன்னூலார் என்ன சொல்லுவார்னா, இ இ ஐ வருவழி யகர உடன்படு மெய் தோன்றும், மற்ற எதற்கு ஆகார மெய்யெழு ஆகார எழுத்திலே முடியக்கூடிய நிலைமொழியிலே இருக்கக்கூடிய ஓசைக்கு வகர உடன்படுமை தோன்றும். அதாவது இவ் வா போட்டு மேல புள்ளி வைக்கிற ஒற்றெழுத்து, இரண்டு உயிர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு உடன்படுமை தோன்றுகிறது. அந்த உடன்படுமை இவ்வோடு சேர்ந்து ஈ புணர்ந்து வி என்றாகிறது. இருள் சேர் இருவினையும் சேரா விரைவன் அப்படின்னு அங்க புணர்ச்சி நிலையில எழுதப்பட்டிருக்கும். நான்காவதாக இல் கூட்டல் சே, சீர் எண் நாலுல பாத்தீங்கன்னா பொருள் சேர் அப்படின்னு இருக்கும். அந்த பொருள் சேர் புனர்நிலையில பார்த்தா பொருட்சேர் அப்படின்னு லகரத்துக்கு பதிலாக டகரம் இருக்கும். அதுக்கு வந்து தொல்காப்பிய விதி முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு, இல் இட்டாகும் லகர ஈறு வேற்றுமையில் லகார இறுதி நகார இயற்று என்பார். ஏற்கனவே நகாரத்துக்கு என்ன இலக்கணம் நான் சொல்லியிருக்கிறேனோ அதே இலக்கணம் போன்றே இந்த லகரத்துக்கும் டகரம் சேரும் அப்படிங்கிற அப்படிங்கிறத குறிக்கிறபடியாக இல் இட்டாகும் லகர ஈறு வேற்றுமையில் என்று தொல்காப்பிய விதி முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழுல சொல்லியிருப்பார். ஆக இந்த நான்கு தொல்காப்பிய விதிகள் இந்த திருக்குறளிலே நாலு இடங்களில் வந்து திருக்குறள் புனர்நிலை மூலத்தை நமக்கு தருகிறது. இதே திருக்குறளை நாம் வாய்விட்டு இலகுவாக படிப்பதற்கும் இந்த நாலு விதிகள் நமக்கு உதவும். இந்த நாலு விதிகள் நமக்கு தெரிஞ்சாதான் இது போன்று புனர்நிலையிலே இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களை நாம் எளிதாக வாசித்து பொருள் கொள்ள முடியும். இதனை திருக்குறளை படிப்பதிலே நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டால் ஏனைய சங்க இலக்கியங்களாகிய பத்து பாட்டு எட்டு தொகை நூல்களை நாம் எளிதில் வாசிக்க முடியும். இந்த புனர் மூலத்தில் இருக்கிற திருக்குறளை வச்சுதான் அதற்கு நாம் அசை பிரித்து வாய்ப்பாடு போட்டு இது வெண்பா இலக்கணத்தில் இருக்கிறதா என்று பார்த்து நாம் உறுதி செய்ய முடியும். நண்பர்களே, அசை பிரிக்க முறையான வழிகள் தமிழறிஞர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் சற்றே எளிமைப்படுத்தி மூன்று வரியில கூறிட முயற்சிக்கிறேன். ஒன்று, எங்கெல்லாம் திருக்குறளிலே ஒற்று எழுத்து வருகிறதோ அதற்கு அடுத்து ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருட்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்கின்ற புனர்நிலையிலே இருக்கக்கூடிய திருக்குறள் பச்சை நிறத்திலே இருக்கிறது. அதுல பாருங்க, ஈரு இல் லகர இல்லுக்கு பக பக்கத்துல ஒரு ஸ்லாஷ் போட்டிருப்பாங்க. அது போல புகழ் புரிந்தார், அந்த சிறப்பு நகரத்துக்கு பிறகு ஒரு ஸ்லாஷ், புரிந்தார் தன்னகரத்திற்கு பிறகு ஒரு ஸ்லாஷ் இருக்கும். அதே போல மாட்டு என்பதிலே அந்த டன் டானாவுக்கு பக்கத்துலையும் நம்ம ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கலாம். ஸோ இது வர ஒற்று எங்கெல்லாம் இருக்கோ ஒற்றுக்கு அடுத்து ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கணும். இரண்டாவது விதியாக முதல் எழுத்து நெடிலாக இருந்தால் ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கலாம், அல்லது இரண்டாவது எழுத்து நெடிலாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கலாம். இப்ப முதல் எழுத்து எங்க நெடிலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேரா அப்படிங்கின்ற மூன்றாவது சீர்ல பாத்தீங்கன்னா சே என்பது நெடில் எழுத்து. சோ அந்த சே என்பதை தனியாக பிரித்து அதை ஓரசையாக நாம் பிரித்துக் கொள்கிறோம். அதுபோல மாட்டு என்பதிலையும் நம்ம ஏற்கனவே டகரத்துக்கு பக்கத்துல நம்ம போட்டிருக்கிறதுனால இந்த மா என்பது ஏற்கனவே பிரிந்து இருக்கிறது. அதனால முதல் எழுத்து எங்கெல்லாம் நெடில் இருக்கிறதோ அங்க நம்ம பிரிச்சுட்டோம். இப்ப இரண்டாவது எழுத்து எங்க நெடில் இருக்கிறது என்றால் இதுல எங்கேயும் இல்லை. மூன்றாவதாக என்ன விதினா ஒரு சீர்ல முதல் இரண்டு குறில் எழுத்துக்கள் இருந்தா அங்க ஒரு ஸ்லாஷ் போடணும். இருள் சீர்ல ஏற்கனவே லகரத்துக்கு பக்கத்துல நம்ம போட்டுட்டதுனால அது ஈரெழுத்து அசை நிறையசை. இரண்டாவது சீர்ல பாருங்க இருவினைஞ்சேரா, அந்த ரீ ரு பக்கத்துல இரண்டு எழுத்துக்களை சேர்த்து நிறைய அசைக்க பிரிக்கிறோம். அடுத்த மீதமுள்ள வினையும் சேரால வீணை இரண்டு குறில் எழுத்துக்கள். சோ அதை வந்து ஒரு நிறையாக நாம் பிரித்துக் கொள்கிறோம். அதுபோல பொருட்சேர் அப்படிங்கிற ஐந்தாவது சீர்லையும் போ ரு ஆகிய இரண்டு குறில் எழுத்து பக்கத்துல ஒரு ஸ்லாஸ் போட்டுக்கிறோம். விரைவன் வி ரை, இறைவனை வந்து விரைவன் இருக்கிறது, அங்கேயும் நம்ம ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கிறோம். ஸோ இவ்வாறாக இரண்டு குறில் எழுத்துக்கள் சீரில் முதல் இருந்தாலும் இடையில இருந்தாலும் நம்ம ஸ்லாஷ் போட்டு அதை நிறைய அசையாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆக முதலாவது சீர்ல இரண்டு அசைகள் இருக்கிறது. ஆகவே இது இயற்சியாக இரண்டாவது சீரோடு புனையும் புணரும். இரண்டாவது சீர்ல பாத்தீங்கன்னா மூன்று அசைகள் இருக்கு. இருவினையும் சேரா, அதுல பாருங்க ரீ ரு இரு வினை யுஞ், ஆக மூன்று அசைகள் இருக்கிறது. மூன்று அசை. இந்த மூன்று அசை இருப்பதனால அது அடுத்த சீரோடு வெண்சீர் வெண்டலையாக சேரும். மூன்று அசை இருந்தால் வெண்சீர் வெண்டலையாக சேரும். ஈரு அசைகள் இருந்தால் அது இயற்சீர் வெண்டலையாக அடுத்த சீரோடு புணரும். சோ இவ்வாறாக சேரா என்பது ஈரசை சீர், அது இறைவன் என்பதோட இயற்சீர் வெண்டலையாக புணரும். இவ்வாறாக ஈரசை சீர்கள் அடுத்த சீரோடு இயற்சீர் வெண்டலையாகவும், மூவசை சீர்கள் அடுத்த சீரோடு வெண்சீர் வெண்டலையாகவும் புணரும். அப்படியாக புணருகின்ற பொழுது முதல் சீரிலே இருள் சேர் அப்படிங்கிற சே என்பது நேரசை, அடுத்த சீர்ல நிறையசை வந்திருக்கிறது. ஆகவே இது புலிமா மாமு நிறை. வெண்பா இலக்கணத்துக்கு இரண்டே வரியில என்ன சொல்லுவாங்க, இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வர வேண்டும் என்பார்கள். இயற்சீர் வெண்டலை என்பது மாமுன்னிறை, காய் முன்னீர். ஆக இரண்டு தலைகள் இங்கே வந்திருக்கிறது. முதல் சீர் அடுத்த சீரோடு இயற்சீர் வெண்டலையாக புணர்கிறது. இரண்டாவது சீரும் மூன்றாவது சீரும் வெண்சீர் வெண்டலையாக புணர்கிறது. மூன்றாவது சீரும் நான்காவது சீரும் இயற்சீர் வெண்டலையாக புணர்கிறது. இதையெல்லாம் நான் திரையிலே போட்டு காட்டியிருக்கிறேன். இவ்வாறாக ஒரு ஒரு சீரும் அடுத்த சீரோடு வெண்பா இலக்கணத்திற்குரிய இலக்கணத்தோடு புணர பெற்றிருக்கிறதுனால இந்த திருக்குறள் வெண்பா இலக்கணத்தில் தான் உள்ளது என நாம் உறுதியான முடிவுக்கு வரலாம். இந்த திருக்குறளால நாம அறியப்படுகிற கருத்து என்ன? நம்ம இந்த ஒளிப்பதிவில் என்ன நம்ம சொல்ல விரும்புகிறோம் என்றால், எல்லா திருக்குறளும் வெண்பா இலக்கணத்தில் இருக்கிறது என்பதை நாம் உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த பதிவு. இருந்தாலும் நாம இதை பற்றிய சில கருத்துக்களும் இதோடைய சிறப்புகளையும் நாம் சிறிது காண்போம். இந்த குறளால் அறியப்படுகிற கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனின் மெய்யான பொருளை புரிந்து கொண்டவர் வாழ்வில் பிறப்பு துன்பம் இறப்பு துன்பம் என இருவகை இருள் சூழ்ந்த துன்பமும் நெருங்கவே நெருங்குவதில்லை என ஆனா வாய்மை என்ற தமிழாசிரியர் உரை செய்திருப்பார். இந்த திருக்குறளுக்கு ஒரு மூன்று சிறப்பு இருக்கு. இதை எப்படி பொருள் கொள்ள வேண்டும் என்றால், இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இரு சேர் இருவினையும் சேரா. இதுதான் உரைநடையாக நாம் எப்படி அதை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பது. இந்த இரு சேர் இருவினையும் சேராங்கிற முதல் மூணு சீரை பிரிச்சு கடைசியில போட்டுக்கணும். இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, இறைவனுடைய மெய்யான பொருளை புரிந்து கொண்டவருடைய வாழ்விலே இருள் சேர்க்கக்கூடிய துன்பத்தை சேர்க்கக்கூடிய இரு வினைகளும் நம்மளிடத்திலே சேராது அப்படின்னு நாம் பொருள் கொள்ள வேண்டும். இதை தொல்காப்பியர் பொருள்கோள் முறையில ஒன்பதாவது உத்தியா சொல்லுவார், பொருந்து வண்ணம் பொருள் கொள்ளல் பொருள் கொள்ளல் வேண்டும் அப்படின்னு. இரண்டாவது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவன் எந்த தன்மையானவன் என்பதை நாம் உய்த்து உணர வேண்டும். அதனாலதான் அங்க என்ன பண்றாங்க, புகழ் புரிந்தார் என்பதை வெண்சீர் வெண்டலையாகவும், இருவினையும் சேரா அப்படிங்கிற இருவினையும் என்பதை வெண்சீர் வெண்டலையாக அமைச்சிருப்பார். ஏனைய சீர்கள் எல்லாம் இயற்சீர் வெண்டலையாக அமைத்திருப்பார். இறைவன் எத்தன்மையானவன் என்பதை நாம உயிர்த்து உணர வேண்டும். கடவுள் வாழ்த்துல ஏழாவது திருக்குறள் பாத்தீங்கன்னா, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தாருக்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று திருவள்ளுவர் கூறியிருப்பார். இறைவனுக்கு உவமை வேற யாருமே கிடையாது. ஆனா நாம் அவரையே உவமையாக கொண்டு வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். மூன்றாவதாக என்ன சிறப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான்கு ஈரசை சீர்களும் இரண்டு காய்ச்சீர் வெண்சீர் வெண்டலைகளும் வைத்து நம்முடைய அறிவு தூய்மையான அறிவினாலே இதை நாம் இருவினை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இருவினையை பற்றி நிறைய சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இருவினை ஒப்புமை நேர்ந்தால்தான் நாம் வந்து விண்ணுலகம் அடைய முடியும் அப்படிம்பாங்க. நன்மையும் தீமையும் சமமாக வேண்டும். இந்த உலகத்திலேயே நன்மையும் தீமையும் நாம் ரெண்டு வினைகளும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார். இதை பத்தி சித்தர்கள் நிறைய இந்த வினையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, நன்மை தீமையை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதோட பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு ஒரு பணிபுரிந்து பல வருடங்கள் கழித்து அந்த இடத்துக்கு செல்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு ஒரு இருபது ஆண்டுகள் டெல்லியிலே பணிபுரிந்து பிறகு சென்னை வந்து திரும்ப டெல்லிக்கு போகின்ற பொழுது நாம் பழகிய இடங்கள், பழகிய நண்பர்கள் அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதுபோல இந்த திருக்குறளிலே இருக்கக்கூடிய மோனை என்ன, சீர்கள் என்ன, தலைகள் என்ன, புணர்ச்சி இலக்கணம் என்ன, இந்த வெண்பாவோட இறுதி சீர் வாய்ப்பாட்டு சீர்மை என்ன, ஆஹ் இதுக்கு பொருள்கோள் முறைகள் என்ன, இதுல என்ன வண்ணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன உத்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு ஒரு எழுத்துக்கு எழுத்தா வச்சு பார்க்கின்ற பொழுது இது நமக்கு அதனால கிடைக்கின்ற மகிழ்ச்சி வெறும் பெரும் பேராக நமக்கு இருக்கும். சிறிது காலத்திற்கு பிறகு தாங்களும் இந்த மகிழ்ச்சியை பெற இயலும், தாங்களும் கவிதை எழுத முடியும் என்று நான் உறுதியாக சொல்லுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.